நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி திருநெல்வேலி பக்கம் போயிருந்தபோது பார்க்க கிடைச்ச ஒரு கோவில், அந்த கோவிலோட வரலாறை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். சாதாரணமாக சோழ நாட்டு பக்கம்தான் நிறையா பார்த்துருக்கேன். சோழர்களோட கோவில்கள், இந்த கும்பகோணம், மாயவரம், அந்த மாதிரி தஞ்சாவூர், அப்படி தான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஆனால் திருநெல்வேலி பக்கம் போனபோது அங்கே பாண்டியர்களோட சிற்பக்கலை, பாண்டியர்களோட கோவில்களை பார்க்குற பாக்கியமும் கிடைச்சது. பழைய பதிவுகளில் நிறையா கோவில்களை பற்றி பார்த்த தரிசனம் பார்க்க கிடைச்ச கோவிலை பற்றி போட்டிருக்கேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து லோக லோகநாயகி அம்பாள் சமேத பகவதீஸ்வரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியிலேருந்து சேரன் மாதேவி, அந்த சேரன் மாதேவிங்கிறது என்னோட அப்பா தாத்தா, அப்பா வழி தாத்தா இருந்த ஊர். அந்த சேரன் மாதேவி பக்கம் கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே திருநெல்வேலியிலேருந்து ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் சுத்தமல்லி விளக்கில் அப்படின்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் உள்ளுக்குள்ளே கிராம கிராமந்தான் அது. உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போனோம்னா வலது பக்கத்துலேயே இந்த பகவதீஸ்வரர் கோவில் இருந்தது. அந்த இதை பார்த்த உடனே சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். நாங்கள் போனோம் முதல் நாளைக்கு நல்ல பெரிய மழை பெஞ்சிருந்தது. இது படி இறங்கி ஒரு ரெண்டு மூணு படி இறங்கி கீழே போனோம். கீழே ஃபுல்லாக தண்ணி, அவ்வளோ தண்ணியாக இருந்தது. அந்த கோவிலை பற்றின விவரங்களை பற்றி கொஞ்சம் படிக்கலாம், கொஞ்சம் சேகரிச்சிக்கலான்ட்டு சொல்லி பார்க்கும்போது முதலாம் குலோத்துங்க சோழன் வந்து த சோழ நாட்டை மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிறையா பகுதியை ஆண்டுன்னு இருந்திருக்கார். இவரோட ஒரு பொண்ணு பேர் வந்து சித்தவல்லின்னு பேர். அந்த சித்தவல்லி மேலே ராஜாக்கு ரொம்ப பாசம் நிறையா இருந்ததுபடியாக தன்னோட பொண்ணோட பேரை நிறைய ஊருக்கு அவர் வச்சிருக்காராம். அந்த மாதிரி இன்னும் ஒரு ஊர் வந்து திருவிடைமருதூர் பக்கத்துலேயும் சித்தவல்லின்னு ஒரு ஊரை பார்த்த ஞாபகம். இதை இந்த கதையை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த சித்தவல்லிங்கிற இந்த பெண்ணோட பேர் தான் மருவி இன்னைக்கு சித்தமல்லி அப்படின்னு ஆயிருக்கு. இங்கே வந்து இந்த பொண்ணு இந்த பக்கம் வராளாம். வந்து இங்கே இருக்கிற இந்த பசுமையான சூழ்நிலை, நிறையா இது தா தாமிரபரணியோட கரை பக்கத்துலேயே இருக்கிறது, அந்த செழுமை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த சூழல் பிடிச்சி போய் அவள் அங்கேயே தங்கி தங்கிடுறேன்னு சொன்னாளாம். ராஜாவும் பொண்ணுக்கோசரம் இங்கே தங்கிறதுக்கு வச்சாராம். அந்த நேரத்தில் இந்த பொண்ணு இங்கே வந்து இங்கே இருந்த ஒரு கோவில், இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த கோவிலில் ஒரு கந்தர்வ கந்தர்வ ஈஸ்வரர் கோவில்னு, அதாவது கந்தர்வன் ஒருவனால் பூஜிக்கப்பட்ட ஈசன். அந்த கந்தர்வ ஈஸ்வரன் ஒருத்தர் வந்து ஒரு கோவிலில், ஒரு சிவன் கோயிலில் பூஜை பண்ணிட்டு ஹோமம்லாம் வளர்த்துன்னு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த சித்தவள்ளிக்கும் தானும் சிவ பூஜை பண்ணணுங்கிற ஆசை வந்துருதான். அவள் அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைச்ச போது இந்த கந்தர்வன்ட்ட முதல்ல கேட்குறாளாம், எப்படி இந்த பூஜையை பண்ணணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரா, நமசிவாயங்கிற பஞ்சர் பஞ்செழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இதை சொல்லிண்டே வா அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்ணியிருக்கார். அதுலேருந்து இவ வந்து சிவனையே வழிபாடு பண்ணி சிவன்லேயே அப்படியே ரொம்ப பக்தியில் மூழ்கி போயிட்டாளாம். இந்த நேரத்தில் ராஜா என்ன பண்ணுறார், பொண்ணு கல்யாண வயசு ஆயிடுத்தேன்னு சொல்லிட்டு இலங்கை ஆண்டின்றிருந்த ஒரு பாண்டிய ராஜன், ஒரு பாண்டிய மன்னன், அந்த மன்னனோட பேர் வீரபெருமான்னு பேரான். ராஜா என்ன பண்ணுறாரா, சித்தவல்லிய அந்த வீரசேனன் வீரபெருமான் அந்த ராஜாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றார். கல்யாணம் ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணி கொடுக்குறார். கல்யாணத்துக்கு அப்புறமா கூட இந்த சித்தவல்லிக்கு வந்து சிவனோட நாமத்தில் சிவனோட பக்தியில் ரொம்ப ஈடுபட்டதுனால அவளுக்கு அந்த திருமண வாழ்க்கையிலெல்லாம் விருப்பம் இல்லாமல் போயிடுதான். இதை பார்த்தோன்னா குலோத்துங்க சோழன் இதை பற்றி கேள்விப்பட்டோன்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துதான். ஆனாலும் சரி பொண்ணுக்காக வேண்டி பண்ணி தரணும்னு சொல்லிட்டு ஒரு கோவிலை கட்டினாராம். அந்த கோவில் தான் இந்த பகவதீஸ்வரர் கோவில் அப்படின்ட்டு. இந்த பகவதீஸ்வரர் கோவிலில் தான் இந்த சித்த வள்ளிங்கிறவா இருந்து தபஸ் பண்ணி ஒரு சித்தர் மாதிரியே ஆயிட்டாளாம். ஏன்னா தெய்வீக சக்தியை அடைஞ்சிட்டாளாம். அந்த சித்தவல்லிக்கு சுவாமி க கனவுல வந்துட்டு உனக்கு முக்தி அடையிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சுவாமி மறைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறமா இவ என்ன பண்ணுறாளாம், அந்த முக்தி அடையிறதுக்கோசரம் நிறைய தான தர்மங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய தான தர்மங்களை செய்ய ஆரம்பித்தாளாம். அவளை நல்ல தாய் அப்படின்னு எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சிருக்கா. அதை தவிர சித்தவல்லி நாச்சியார் அப்படிங்கிற பேரும் அவளுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா சித்தவல்லி வந்து சித்தி ஆயிட்டாளாம். சித்தி ஆனதுக்கப்புறமா இந்த இந்த ஸ்தலத்தில் வந்து அந்த சித்தவல்லி நாச்சியாரோட சிலை இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. குலோத்துங்க ராஜாவ அப்பாவோட சிலையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து நிறையா கல்வெட்டுகள், இந்த கோவிலோட இந்த வரலாறை பற்றினதெல்லாம் கூட இந்த கல்வெட்டில் இருக்குது அப்படின்னு. இந்த கோவிலுக்கு தென்மேற்கில் தான் இந்த சித்தவல்லிக்கு பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி கொடுத்த அந்த கந்தர்வன் பூஜித்த கந்தரேஸ்வரர் கோவில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டோம். ஆனால் நாங்கள் போன போது மழை காலம்ங்கிறபடியாக மழை திருப்பி பெருசாக ஆரம்பிச்சிருது. அதனால் அந்த கந்தர கந்தர்வ ஈஸ்வரர் கோயிலுக்கு போக முடியல. அந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு பேர் தவணை கோவில் அப்படின்னும் இருக்குது அப்படின்னு. இந்த தாமிரபரணி நதியிலேயே வந்துட்டு கந்தர்வ தீர்த்தம் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த தன்னோட மனக்கட்டுப்பாட்டுனால இறைவன் மேலே இருக்கிற நம்பிக்கையினால மனசை ஒன்று அமைச்சு அதில் சித்தி பெற்ற இந்த சித்தவல்லி வந்து ஒரு நாச்சியாராக இருந்துட்டுருக்கா. இந்த இடத்துல வந்துட்டு இந்த கோவிலில் பார்த்தேன்னாக்க இந்த கோவிலை பற்றி கேட்டபோது தெரிய வந்தது, இது வந்து அப்பரால் பாடப்பட்ட வைப்பு ஸ்தலங்களில் ஒன்றுன்னு. வைப்பு ஸ்தலம்னா என்னன்னாக்க அந்த கோவிலுக்கு நால்வரில் யாருமே வந்து வராமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு ஆனால் இந்த கோவிலை பற்றி பாடியிருப்பா. அதுதான் வைப்பு ஸ்தலம் சொல்லப்படுறது. அப்படியான வைப்பு ஸ்தலத்தில் ஒன்று தான் இந்த கோவில். இந்த கோவில் வந்து நாலாயிரம் அஞ்சாயிரம் வருஷம் பழமையானது. அதுக்கப்புறமா அந்த கோவிலே அப்படியே மண்ணுக்குள்ளே புதஞ்சு போயிடுதான். கோவில் இருந்த இடமே தெரியாமல் போயிருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கிட்ட, இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் முன்னாடி பூமி ஏதோ தோண்டின போது இந்த கோவில் அப்படியே கிடச்சிருக்கு இவாளுக்கு. இந்த கோவிலில் வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷம் பழமையான நடராஜர் சிலை இருந்துதான். அந்த சிலையெல்லாம் திருடு போயிருந்திருக்கு. அதுக்கப்புறமா வெளிநாட்டில் அருங்காட்சியகத்தில் இருந்ததுன்னு சொல்லி அங்கேருந்து திருப்பி இந்த கோவிலுக்கு கொண்டு வந்திருக்கா. இப்போ கூட சமீபத்தில் இந்த கோவிலில் வந்து ஒரு ஏழு எட்டு சிலைகள் திருடு போச்சு அப்படிங்கிறதும் கேள்விப்படும்போது மனசுக்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் நாங்கள் போன காலத்தில் இந்த கோவிலில் பழுது பார்க்குற வேலைகள் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா உள்ளே நுழைஞ்சா படியிறங்கி வெளியிலேருந்து பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே இத்தனை பெரிய கோவில் இருக்குன்னே தெரியாது. உள்ளே போய் பார்த்தாக்க பெரிய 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 தூண்கள். இது வரைக்கும் நிறைய சோழ கோவிலையே பார்த்துட்டு இருந்த எனக்கு இப்படி பாண்டியர்கள் காலத்தில் பெரிய பெரிய கோ தூண்களோட கோவில்கள் மகாபலிபுரம் பக்கம் எல்லாம் பார்த்துருக்கேன், காஞ்சிபுரம் பக்கம் எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் திருநெல்வேலி பக்கத்தில் அவ்வளோ பெரிய தூண்கள் அத்தனையிலையும் சித் சிற்ப வேலைப்பாடுகள். அதை தவிர பார்த்தேன்னாக்கா ஒரே கல்லால் ஆன நந்தி, பெரிய நந்தி. அதே மாதிரி நம்மளோட திருவானைக்காவல் கோவிலில் இருக்கிற மாதிரி சங்கிலி, மூணு சங்கிலி அப்படியே கல்லுலேயே கோத்த மாதிரி இருக்கிற சங்கிலியில் தொங்குற மாதிரி, மேலேருந்து தொங்குற மாதிரி பெரிய மணி, எல்லாமே கல்லால் ஆனது. அதுக்கப்புறமா கேரளாலெல்லாம் பார்த்தேன்னாக்கா கோவிலோட மேற்கூரையில் இந்த மரத்தினால நிறைய டிசைன்ஸ் வ வடிவமைச்சிருப்பா. அந்த மாதிரி இந்த கோவிலில் அத்தனை அழகாக மேற்கூரையில் கல்லில் இருந்து சிற்பக்கலையை பார்க்கும்போது நம்மளோட மூதாதையாரோட சிற்பக்கலையும் அவளோட அந்த ஒரு ஆர்வம், அந்த திறமையை பார்த்து வியக்கிறத தவிர வேற என்ன வார்த்தைன்னு தெரியல சொல்கிறதுக்கு. இப்போ இந்த கோவிலில் ஊர்க்காரா எல்லாரும் சேர்ந்துட்டு ரொம்ப சிறப்பாக எல்லா பிரதோஷமும் நடக்கிறதா, சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கான், தமிழ் வருஷ பிறப்பு, எல்லா பூஜைகளுமே ஈசனுக்கு உண்டானது எல்லாமே இங்கே பெருசாக நடக்கிறது. இந்த கோவிலை பிரகாரத்தை சுற்றி வரும்போது இப்போ சுவாமி சன்னதிக்கு வெளியில் பார்த்தேன்னாக்க பிள்ளையாரும் முருகரும் இருக்கார். சுற்றி வரும்போதும் பிள்ளையாருக்கும் முருகர் வள்ளி தேவி யானையோடு இருக்கிறதுக்கு சன்னதி இருக்குது. நால்வருக்கு தனி சன்னதி இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. அது தவிர ஒரு பெரிய தொட்டி மாதிரி அதில் வந்து ஒம்பது குழி இருந்தது. அந்த குழி தான் நவகிரகங்களுக்கோசரம் பூஜை பண்ணுறாளோ என்னமோ தெரியல, அப்படி தான் நினச்சிட்டேன். வெளியிலேருந்து பார்த்தேன்னா உள்ள கோபுரம் இருக்கிறது அதெல்லாம் தெரியல. ஆனால் உள்ளுக்குள்ளே அஞ்சு விமானத்துக்கு மேலே பார்த்த ஞாபகம் எனக்கு. அதை தவிர கொடிமரமும் இருக்குது. எல்லா பூஜைகளுமே இங்கே இப்போ திருப்பி, அதாவது பூமிக்கடியில் போயிருந்த சுவாமி வெளியில் வந்ததுக்கப்புறமா விடாமல் எல்லா பூஜைகளுமே ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இப்போவும் நிறையா வேலைப்பாடுகள், பூச்சி வேலைகள்லாம் நடந்துட்டுருக்குங்கிறத இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிற சிவகுமார் குருக்கள் மூலியமாக தெரிஞ்சுட்டேன்.
அவரோட அலைபேசி எண்ணையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவா அவரை ஃபோன் பண்ணி பேசிட்டு போய் இந்த கோயிலை போய் பார்க்கலாம். ஒம்பது ஒம்பது நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு அஞ்சு மூணு நாலு ரெண்டு. இன்னொரு தடவை சொல்கிறேன், nine nine four two zero seven five three four two. இந்த சிவகுமார் குருக்கள் அவரோட அனுப்பப்பட்ட படம்தான் வந்து இந்த பகவதீஸ்வரர் படமும் லோகநாயகி அம்பாள் படமும். அதை தான் நான் இந்த பதிவில் போட்டிருக்கேன். இந்த கோவிலோட படம் வந்து வெளியிலேருந்து நாங்கள் சாதாரணமாகவே எடுக்கிற மாதிரி கோவிலோட இது வெளியிலேருந்து எடுத்த படத்தை தான் திருப்பி பண்ணியிருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா யாருக்கெல்லாம் திருவன் திருநெல்வேலி பக்கம் போகிற வாய்ப்பு இருக்கோ இந்த பழமையான கோவிலை போய் பார்த்து எல்லாருமே லோகநாயகி அம்பாள் சமேத பகவதீஸ்வரரோட அருளை பெறணும்னு சொல்லி வேண்டிண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். நமஸ்காரம்.